கலித்தொகை - மருதக் கலி கண்டேன் நின் மாயம் களவு ஆதல் பொய் நகா மண்டாத சொல்லித் தொடாதல் தொடீஇய நின் பெண்டிர் உளர் மன்னோ இங்கு உன் தொடி. நீ கண்டது எவனோ தவறு. கண்டது நோயும் வடுவும் கரந்து மகிழ் செருக்கி பாடு பெயல் நின்ற பாணாள் இரவில் தொடி பொலி தோளும் முலையும் கதுப்பும் வடிவு ஆர் குழையும் இரையும் பொறையா ஒடிவது போலும் நுசுப்போடு அடிதரா ஆரா கவ்வின் ஒருத்தி வந்து அல்கல் தன் சீர் ஆர் ஞெகிழம் சிலம்ப சிவந்து நின் போர் ஆர் கதவம் மிதித்தது அமையுமோ? ஆயிழை ஆர்க்கும் ஒலி கேளா அவ் எதிர் தாழாது எழுந்து நீ சென்றது அமையுமோ? மாறாள் சினை அவள் ஆங்கே நின் மார்பில் நாறு இணர் பைந் தார் பரிந்தது அமையுமோ? தேறு நீ தீயன் அலேன் என்று மற்று அவள் சீறடி தோயா இருத்தது அமையுமோ? கூறு இனி காயேமோ யாம்? தேரின் பிறவும் தவறு இலேன் யான் அல்கல் கனவுகொல் நீ கண்டது. கனை பெயல் தன் துளி வீசும் பொழுதில் குறி வந்தாள் கண்ட கனவு என காணாது மாறு உற்று பண்டே அல்ல நின் பொய்ச் சூள் நினக்கு எல்லா நின்றாய் நின் புக்கில் பல் மென் தோளாய் நல்கு நின் நல் எழில் உண்கு ஏடா. குறை உற்று நீ எம் உரையல். நின் தீமை பொறை ஆற்றெம் என்றல் பெறூமோ யாழ நிறை ஆற்றா நெஞ்சு உடையம். நான் உன்னுடைய சூழ்ச்சி நிறைந்த செயல்கள் மறைவானவை களவுத்தனமானவை என்பதைக் கண்டு கொண்டேன். பொய்யாகச் சிரிக்காதே, பொருந்தாத வார்த்தைகளைச் சொல்லாதே, என்னைத் தொடாதே. உன்னைத் தொடுவதற்கு உன் மற்ற மனைவிகள் இங்கு இருக்கிறார்களே. ஒளிரும் வளையல்களை அணிந்தவரே கணவனே, என் மீது நீ கண்ட தவறு என்ன? நீ என் மீது கொண்ட கோபத்தையும் என் மனக்காயத்தையும் மறைத்து மகிழ்ச்சியில் திளைத்து பெருமழை பெய்து ஓய்ந்த நள்ளிரவில் செய்தவற்றை நான் கண்டேன். வளையல்கள் அணிந்த தோள்களையும் மார்பகங்களையும் கூந்தலையும் அழகான காதணிகளையும் கைமணிக்கட்டையும் தாங்கும் பளுவாக முறிந்து விடுவது போன்ற மெல்லிய இடுப்புடன் கால் தராமல் திருப்தியடையாத காமத்துடன் ஒருத்தி நேற்று இரவு வந்து அவளது அழகான சிலம்புகள் ஒலிக்க கோபமாக உன் வலிமையான கதவை தன் காலால் மிதித்து திறந்தது போதுமா? அந்த பெண் ஆர்த்தெழும் ஒலியை கேட்டு நீ தாமதிக்காமல் எழுந்து அவளை நோக்கிச் சென்றது போதுமா? அந்தச் சினம் கொண்டவள் அங்கேயே உன் மார்பில் இருந்த மணம் கமழும் பூங்கொத்து மாலையை பிய்த்து எறிந்தது போதுமா? நம்பு, நான் தீயவன் அல்ல என்று சொல்லி அவளது சிறிய பாதங்களைப் பற்ற நீ கீழே குனிந்து வணங்கியது போதுமா? இனி நீயே சொல், நாங்கள் கோபப்படக்கூடாதா? நம்பு, நான் வேறு எந்த தவறும் செய்யவில்லை என்று நீ சொல்லப் போகிறாயா?
நேற்று நீ கண்டது கனவா? பெருமழை குளிர்ந்த துளிகளை வீசும் இரவில் குறிப்பறிந்து வந்தவளை கண்ட கனவு என்று அதை நீ கனவாக சொல்லப்போகிறாயோ? உண்மையை அறியாமல் உன் வார்த்தைகளை மாற்றுகிறாய். உன் பழைய பொய்ச் சூளுரைகள் இப்போது என்னை ஏமாற்றாது. கணவனே, நீ இங்கு நிற்கிறாய். உனக்கு சேரிடங்கள் பல இருக்கின்றன. பல பெண்களிடம் நீ செல்லலாம். பின் கணவன் சொல்கிறான், மென்மையான தோள்களை உடையவளே, உன் அழகை எனக்கு கொடு, நான் அதை அனுபவிப்பேன். அதற்கு மனைவி கூறுகிறாள், ஏ நீ ஆசையுடன் என்னுடன் பேசாதே. யாழின் இசைக்கு மனம் இலகும் மென்மையான இதயம் உடையவர்களாக இருந்தாலும் உன் தீய செயல்களை பொறுத்து கொள்ள முடியாதவர்களாகிய நாங்கள் இனி பொறுக்க முடியாது என்று சொல்வது நியாயமில்லையா? அது நியாயமே. சுருக்கம்: தன் கணவனின் மறைவான களவுச் செயல்களைக் கண்ட மனைவி அவனது பொய்யான சமாதான வார்த்தைகளையும் பாசமான அணுகுமுறையையும் முற்றிலும் நிராகரிக்கிறாள். அவளின் மனக்காயத்தையும் துயரத்தையும் புரிந்து கொள்ளாத கணவனின் சூழ்ச்சி நிறைந்த நடத்தையை இனியும் தாங்கிக் கொள்ள முடியாது என உறுதியாக கூறி அவனது உறவை ஏற்க மறுக்கிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.